நான் வீட்லேயே செஞ்ச பன்னீர் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா.
மறுபடியும் மறுபடியும் எண்ணெயா?
வணக்கம். ஆறு நாள் புரோட்டீன் சம்மந்தப்பட்ட சாப்பாடில் இன்றைக்கி வந்து பன்னீர் பச்சை பட்டாணி கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வீட்லேயே செஞ்ச பன்னீர் இன்றைக்கி செய்யணும்னு சொல்லி நேற்றே பன்னீர் செஞ்சு வச்சுட்டேன். இது இரநூறு கிராம் இருக்கும். இதை கட் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி வறுத்துடலாம்.
அதுக்கு கத்திக்கு எண்ணெய் பூசுறீங்க?
இல்லைன்னா ஒட்டிக்கிண்டா தம்பி, அதனால தான் நேற்று காலையிலேயே செஞ்சுட்டேன்.
இதுக்கு எத்தனை லிட்டர் பால் செலவாச்சு?
ஒரு லிட்டர் பால் தான் வாங்கினேன். அது நார்மல் பால் தான் வாங்கினேன், சாதா பால் தான் வாங்கினேன். வெளியே வாங்குறத விட நாம்ளே வீட்லேயே பன்னீர் செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். ஒரு லிட்டர் பாலுக்கு இரநூறு எம்எல் அளவுக்கு பன்னீர் கிடைச்சிது. இப்போ பன்னீரை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
வறுக்கிறதுக்கு இவ்வளோ எண்ணெய் தேவையா?
ஆமாப்பா, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த பன்னீரெல்லாம் போய் போய் நல்லா அடி பிடிச்சிக்கும். பெருசாக இருந்தால் கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணிடுங்க. எண்ணெய் சூடானதும் அடுப்பு நல்லா ஸ்லிம்மில் வச்சுட்டு இது நல்லா தம்பி ஃபேன் ஓடுது போல, ஃபேன் ஆஃப் பண்ணிடுறேன். அதனால்
ஃபேனுக்கும் அடுப்புக்கும் என்ன சம்மந்தம்?
அடுப்பு வந்து இப்போ சத்தமாகுது. நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பார்த்தியா, எண்ணெய் நிறைய ஊற்றியே பாரு எப்படி அடி பிடிக்குதுன்னு. போதும். இப்போ கடையில் வாங்கியிருந்தா நல்லா ப்ரௌன் சைடாக வரணும். நம்ம வீட்டில் செஞ்ச பன்னீர் தான். ஏன்னா கடையில் வந்து அது கொஞ்சம் லேட் ஆகும். இது அப்படி கிடையாது. இப்போ நேற்று செஞ்சு இப்பயும் நான் செய்யறதுனால இந்த அளவுக்கு லைட்டாக முகம் திரும்பினா போதும். பாருங்கள், லைட்டாக ப்ரௌன் சைடு ஆனால் போதும். அப்படியே எடுத்து இதுலேயே வச்சிடலாம்.
இந்த மிச்சம் இருக்க எண்ணெய்
அந்த எண்ணெயில் பாரு, இப்போ தாளித்து அரைக்கணும். இதுக்கு தேவையானதை அரைச்சிக்கலாம்.
இது வந்து ஃப்ரெஷ் பன்னீர், அதனால் இந்த அளவுக்கு முகம் செவந்தா போதும். லைட்டாக முகம் செவந்திருக்கா, இந்த அளவுக்கு முகம் செவந்தா போதும்.
ம்.
இப்போ வந்து இதில் மூணு பச்சை மிளகா, ரெண்டே ரெண்டு சின்ன பெரிய வெங்காயம், சின்ன சைஸில் பெரிய வெங்காயம், இதில் மூணு தக்காளி, இது ரெண்டை போட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
அதே எண்ணெயில் அப்படியே?
அவ்வளோதான். அதே எண்ணெயில் நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை நல்லா அரைச்சிக்கணும்.
உப்புலாம் தேவையில்லையா?
உப்பு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டா சீக்கிரமாக மசிஞ்சிடும். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டா தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சிடும். தக்காளி எல்லாம் விதையெல்லாம் எடுத்துட்டு வெறும் தக்காளி தான் போட்டிருக்கேன். நான் விதை போட மாட்டேன். இந்த மஞ்சள் கலர் பல்பு மாதிரி இருக்கிறது போட மாட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்தால் போதும். இப்படி இருக்கு பாருங்கடா, தக்காளி எல்லாம் நல்லா ஒன்றுக்கு ரெண்டாக மசிஞ்சாச்சு. என்ன இது அரைக்கிறது தான், அந்த ஸ்மெல்லு மட்டும் போனால் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம்.
நீங்கள் சூடாக அரைக்கக்கூடாதா?
சூடு அரை சூடு அரைச்சா மிக்சி அவ்வளோதான். பன்னீர் பச்சை பட்டாணி கிரேவிக்கு பாருங்கள் என்னென்ன பொருள் வேணும்னு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், டீ தூள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம். பாருங்கள், இது வந்து சீரகத்தூள். அதே மாதிரி டீ தூள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இது வந்து சர்க்கரை ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன், நல்லா கோபுரம் அளவுக்கு வரமிளகாய் தூள். இது வந்து கரம் மசாலா பொடி, இதுவும் டீ தூள் ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு ஸ்பூனு. இது வந்து கஸ்தூரி மேக், நாம் இந்த அளவுக்கு சேர்த்திக்கிட்டா போதும். இது வந்து கொத்தமல்லி தூள், சர்க்கரை டீ தூள் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் நல்லா கோபுரமாக சேர்த்திருக்கேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காய். இது நல்லா லைட்டாக இப்படி கிள்ளி விட்டு சேர்த்தணும், அப்போ தான் இதனோட ஸ்மெல்லு நல்லா இறங்கும். முழுசாக சேர்த்தக்கூடாது, ஸ்மெல்லு சீக்கிரமாக இறங்காது. இப்படி கிள்ளி விட்டு சேர்த்திக்கிட்டா இதனுடைய ஸ்மெல்லு உள்ள எண்ணெய் போய் நல்லா இறங்கும். பாருங்கள், சின்னதாக ஒரு குடமிளகா நல்லா இந்த அளவுக்கு தான் கட் பண்ணணும், ரொம்ப பொடிசாக கட் பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். இப்போ தக்காளி வதங்கினது ஆறிட்டு இருக்கு. அது ஆறுறதுக்குள்ளே பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் இருந்த பச்சை பட்டாணி நைட்டு ஊற வச்சுருக்கேன். அதே மார்க்கெட்டில் வந்து ஃப்ரெஷ் பச்சை பட்டாணின்னா நம்ம வேக வைக்க வேண்டியதே இல்லை, இது கூடவே நம்ம வெந்துடும். இது வந்து பாருங்கள், ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா வெந்துடும்.
பச்சை பட்டாணி அளவு சொல்லவே இல்லை.
பச்சை பட்டாணி அளவு சொல்லணும்னாப்பா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டா போதும். அதாவது நமக்கு தேவையான அளவு. இது இரநூறு கிராம் அளவுக்கு இருக்குதா, இது நூறு கிராம் எடுக்கலாம், ஐம்பது கிராம் எடுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். போதும், ஒரு நாலு விசிலுக்கு தண்ணி போதும். நாலு விசில் வரட்டும். பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. நம்ம கை வச்சு எடுக்கலாம், அந்த அளவுக்கு ஆறிடுச்சு. அதை நல்லா நல்லா மைய அரைச்சிக்கணும். இது நாலு விசில் விட்டுக்கிட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. ஏன்னா இது வந்து சப்பாத்தி கூட ஒன்று ரெண்டு வாயில மென்று சாப்பிடும் போது தான் நல்லா இருக்கும். ரொம்ப கரைஞ்சிடக்கூடாது, கரைஞ்சிட்டா நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு அழுத்தினா பாருங்க, இந்த அளவுக்கு ஆகுது, அவ்வளோதான். சரிங்களா? ஆரம்பிக்கலாமா? வாங்க.
மறுபடியும் மறுபடியும் எண்ணெயா?
பா, அந்த எண்ணெயில தான் ஃப்ரை பண்ணியாச்சுலப்பா. அந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு ஃப்ரை பண்ணியாச்சுலப்பா. அவ்வளோதான்.
இது எத்தனை கரண்டி?
நாலு நாலு ஸ்பூன் பாருங்க, இந்த கரண்டியில் நாலு ஸ்பூன் எண்ணெய், அவ்வளோதான். அடுப்பு நல்லா தூக்கி விட்டு நல்லா சூடாகட்டும். இப்போ இவங்க ஒவ்வொருத்தராக இங்கே இறக்கிடணும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஏலக்காய் பாருங்க, சீரகம், குடமிளகா பாருங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும், ரொம்ப ஃப்ரீ ஆக வேண்டியதில்லை. இப்போ இதுக்கு நம்ம தேங்காய், தக்காளி, வெங்காயம் தேவையில்லை. பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழை நம்ம லாஸ்ட்டாக சேர்த்திக்கிட்டா போதும். ஓரளவுக்கு அடுப்பு எரியட்டும், ரொம்ப எரிஞ்சா தீஞ்சிரும், தீயக்கூடாது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு. உப்பு வந்து அதிகமாக சேர்த்திக்கூடாது, ஏன்னா குருமால வேறு உப்பு சேர்த்திருக்கோம் அரைச்சதில். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைம் கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, வரமிளகாய் தூள், சீரகத்தூள். அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கணும், இது தீஞ்சிரும்.
அரைச்சி தண்ணி இருக்குது கொஞ்சமாக, எண்ணெய் அடி பிடிக்கக்கூடாது, அதனால் பாருங்க ஓரளவுக்கு இந்த அளவுக்கு ஆனால் போதும். இப்போ பாருங்க அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்க நல்லா இந்த மாதிரி மையம் அரைக்கணும், சரிங்களா?
ஜாரை கழுவியாச்சு, கழுவி ஊற்றியாச்சு.
ஊற்றியாச்சு. இப்போ நல்லா அடுப்பு தூக்கி தூக்கி விட்டு நல்லா வேக விடலாம். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா இந்த பதமே போதும். இல்லை நாங்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் தண்ணியாக தான் சாப்பிடுவோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். நான் கொத்தமல்லி சுள் சேர்த்திருக்கோம், அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பரவாயில்ல. ரொம்ப கெட்டியாக இருந்தால் அடி பிடிக்க பார்க்கும். இது ஒரு குதி வந்ததும் நம்ம பச்சை பட்டாணி சேர்த்திக்கலாம். இல்லை இப்போயே கூட பச்சை பட்டாணி சேர்த்திக்கலாம். நம்ம பன்னீர் மட்டும் நல்லா குதி வந்ததுக்கப்புறம் சேர்த்திக்கலாம். பாருங்கள் பச்சை பட்டாணி அந்த தண்ணியோட சேர்த்திருங்க.
எத்தனை தண்ணி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க?
அப்புறம் நம்ம சின்னவருக்கு பன்னீர் கிரேவி செஞ்சாலே போதும். பச்சை பட்டாணி பன்னீர் கிரேவி செஞ்சால் காலையில் டிஃபனுக்கும் வேணும், மத்தியானம் சாப்பாடுக்கும் வேணும். அவர் காலையிலே சொல்லிட்டார், அம்மா எனக்கு லஞ்சுக்கும் அதே குருமா தான்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ நல்லா ஒரு ஒரு குதி வரட்டும். பாருங்க இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். கெட்டியாக இருந்தால் அடி பிடிச்சிக்கும், கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் கெட்டியாக வேணும் அப்படின்னா பக்கத்துலேயே நின்று அடுப்பை ஸ்லிம்மில் வச்சு நல்லா கரண்டி போட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். உப்பு சரி போச்சுன்னு பார்த்துட்டு பன்னீர் இறக்கிடலாம். லைட்டாக காரமாகுது, இன்னொரு குதி வரட்டுமே, அப்புறம் பன்னீர் சேர்த்திக்கலாம். இல்லைன்னா பன்னீர் சேர்த்திட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இருக்கட்டும்.
இது
அடுப்பை வந்து நல்லா ஸ்லிம் பண்ணிட்டேன், சிம்மில் இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணும்போது கொத்தமல்லி தலையும் கஸ்தூரி மேக்கும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக காரம் தெரியுது, ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆச்சு மூடி வச்சு நல்லா அடுப்பை தூக்கி விட்டு பார்க்கலாம். ம் பாருங்க, நல்லா கொதி வந்து வேகுது, அடி பிடிக்கல, போதும். இப்போ கஸ்தூரி மே நல்லா
மேத்தி
கஸ்தூரி மேத்தி பாருங்க.
அதையும் கடைசியாக போடணும்.
ஆமாம், இது கடைசியாக போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக தான்.
முதல்ல போட்டா
டேய் கிராஸ் கேள்வியெல்லாம் கேட்ட. கொத்தமல்லி தழை அவ்வளோதான், போதும். கெட்டியானது போதும். நம்ம சார் வேறு மத்தியானம் சாப்பாடுக்கு வேறு வேணும்னு கேட்டிருக்காரு, ரெண்டு நேரத்துக்கு வேணும். பார்த்தீங்களா எப்படி பன்னீர் பதனை. வீட்டில் செஞ்ச பன்னீர் டேஸ்ட் பயங்கரம்தான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர். சப்பாத்தி செஞ்சு சப்பாத்தி, பூரி, சூடான சாதம் எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும்.
ரெடி ஆயிடுச்சு பன்னீர் மட்டர் மசாலா. சாப்பிட்டு பார்க்கலாமா? சப்பாத்தி பிச்சு பன்னீர் எடுத்து அப்படியே ஒரு சுண்டலோட சாப்பிட்டா செம்மையாக இருக்கு. இந்த டாபாவில் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு, வேற லெவல்.